Taste Daily. Taste the Daily.
அவர் வந்து இறை உருவத்தை கொண்டவர். ஆனால் இறையினுடைய பவர் அவருக்கு தெரியாது. சந்திரன் இல்லைன்னா கிரகங்கள் சாந்த குணம் கொடுக்க சான்ஸ் இல்லை. அமெரிக்கா பிறவியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் குலதெய்வம் இங்கே தான். அங்கே யார் போகணும்னு கேட்டேன்னா 60 வயசுக்கு மேலே உள்ளவங்க அவங்க தான் அந்த கோயிலுக்கு போகணும். சாமி கும்பிடுறது இல்லை, பிளைன் கிஸ் கொடுக்கறது தான் சாமி. இருந்து போனோன்னே சாமி வழிபாடியே நாசமாக்கிட்டான் நாதாரிகள்.
ஸ்ரீவாராஹி டிவி நேயர்களுக்கு வணக்கம். தேவ பிரசன்னம் மூலமா குலதெய்வத்தை நிறைய பேருக்கு இன்னைக்கும் கண்டறிஞ்சு சொல்லிட்டு இருக்காரு. இந்தியால மட்டும் இல்ல, வெளிநாட்டுல இருந்தும் இவருக்கு நிறைய வந்து கிளைண்ட்ஸ் இருக்காங்க. குலதெய்வமே தெரியாத நிறைய பேருக்கு இன்னைக்கும் அவர் வந்து குலதெய்வத்தை வழிகாட்டிட்டு இருக்காரு. அவர்தான் முனைவர் திரு தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
மொத்தம் எத்தனை குலதெய்வங்கள் இருக்கு ஐயா?
21 பந்தின்னு சொல்லுவாங்க. குலதெய்வங்கள் மொத்தமும் இருக்கிறது வந்து உலகத்தில் யார் எங்கே இருந்தாலும் அவங்களுக்கு குலதெய்வம்னு உள்ளதை வந்து சொரிமுத்தன் கோயிலில் தான் இருக்கு.
sorimuthu ayyanaar கோயில்.
ayyanar கோயில் மொத மொத இறைவனுக்கு உருவம்னு வந்தது சொரிமுத்தன் கோயில் தான். அதுக்கு முன்னாடி மண், ஆறு, குளத்தில் உள்ள தண்ணீர், மரம், மலை, செடி இதுகளை தான் வழிபாடு பண்ணிட்டான். அக்னிகளை வழிபாடு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம்தான் சொரிமுத்தன் கோயிலில் எல்லா தெய்வ உருவங்களும் உருவான உடனே அங்கேருந்து தனக்குன்னு இஷ்டப்பட்டதை எடுத்து வந்து வழிபாடு பண்ணிட்டு இருந்தாங்க. மொத்தத்தில் ayyanar தான் சொரிமுத்து ஐயனாருங்கிறது சொல்ல காரணம்னா, திருவாங்கூர் மன்னர் புலிவேட்டைக்கு வர்றாரு. அவர் வந்து இறை உருவத்தை கொண்டவர். ஆனால் இறையினுடைய பவர் அவருக்கு தெரியாது. சாதாரண ஒரு மனித உருவம்தான். இப்போ தேவர்கள்லாம் வந்து அவருக்கு அந்த இறை உணர்வை ஞாபகப்படுத்துவாங்க. இறை உணர்வை ஞாபகப்படுத்தின உடனே அவர் தன் சுய உணர்வோடு அந்த இறைத்தன்மையை அடைகிறார். அப்போ தேவர்கள்லாம் முத்துக்களை எடுத்து அப்படியே சொரிகிறாங்க. சொரிதல் என்றால் போடுதல், இடுதல் என்று, போடுதல் என்று பொருள் அல்ல, இடுதல் என்று பெயர்.
போடு. ம்
அப்படி அந்த முத்துக்கள் விழும்போது அதை வச்சு தான் அவருக்கு சொரிமுத்தையனார். ஏன் மற்ற ரத்தனம் பவளம் இதெல்லாம் போடக்கூடாதுன்னு கேட்கக்கூடாது.
ம்
முத்து வந்து இந்திரனுக்குரியது, ரெண்டாவது சந்திரனுக்குரியது. அவர் சந்திரனாக இருந்து அருள் பாலிக்கக்கூடியவர். பவளம்னா போருக்கு மட்டும்தான் வரும். நவரத்தனங்கள்லாம் அதை குணத்தை வரும். சந்திரன் இல்லாமல் எந்த கிரகாதிபதியும் இல்லை.
எல்லா கிரகத்துக்குமே சந்திரன் இருந்தால் தான் அந்த கிரகங்கள் சாந்த குணம் கொடுக்கும். சந்திரன் இல்லைன்னா கிரகங்கள் சாந்த குணம் கொடுக்க சான்ஸ் இல்லை. சந்திரன் வந்து நீர் அம்சம் கொண்டவர். அதனால அந்த முத்துக்களை அவருக்கு எடுத்து செய்தார். எல்லா மக்களுக்கும் அந்த முத்து போல நீ அருளாசி கொடுக்கணும்னு நான் தேவர்கள்லாம் எடுத்து அவருக்கு அதை பண்ணுறாங்க. அந்த பேரை வச்சு தான் அவருக்கு sorimuthu Ayyanar அப்படின்னு பேர் வந்துச்சு.
ayyanaar. சரி, ஓகே.
அவர் தான் வரும்போது பரமேஸ்வரன் அவருக்கு அருளாசி கொடுக்குறார். சிவபெருமான் வந்து அருளாசி கொடுக்கும்போது கைலாயத்திலிருந்து நிறைய படைகள் வருது. அந்த 21 தேவதைகளில் ஒரு 10, 15, 18 தேவதைகள் அவங்க கூட கைலாயத்திலிருந்து வருது. பேச்சி, பிரம்மராஜ ரிஷி, இப்படி ஒரு 18 பேர் வர்றாங்க.
18.
வந்தவன் அங்கேயே இருந்து அவருக்கு உதவி செய். அப்போ தான் பாதாள கங்கைன்னு ஒருத்தி வர்றா, சிவனுடைய தலையில் இருக்கக்கூடியவ.
கங்கை, ஆமா.
அவளும் நீ இருந்து இங்கேயே இருந்து நீ பாதாள கங்கையாக அவதரித்து இந்த இடத்துல இருந்து அவருக்கு அருளாசி. கங்கையினுடைய அம்சம் அதை புலம்பெயர்ந்து தான் பல இடங்கள்ல கங்கை அம்மன் கங்கை அம்மன் பாதாள கங்கையை விட்டுட்டு ஒவ்வொரு யார் கொண்டாந்து வச்சு வழிபாடு பண்ணாங்களோ அவங்க பேர்லேயே கங்கை அம்மன் கங்கை அம்மன் வரும். ஆனால் அந்த கங்கை அம்மனுடைய மூலஸ்தானம் எங்கே இருக்குன்னா அந்த சொரிமுத்தன் கோயிலில் தான் இருக்கு. பாதாள கங்கை மேலே வாசல்ல இருக்கு.
ஸோ எல்லா குலதெய்வத்துக்குமே மூலஸ்தானங்கிறது அந்த sorimuthu ayyanaar கோவில்ல தான் இருக்கு.
நீங்கள் உலகத்தில் எங்கே போனாலும் சரி, அமெரிக்கா பிறவியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் குலதெய்வம் இங்கே தான், இங்கே தான் இருக்கும்.
இங்கதான் இருக்கும். அவங்க அங்கேயே பிறந்து வளர்ந்துருந்தா கூட அவங்களுடைய குலதெய்வம் வந்து இங்கதான் இருக்கும், இந்த மண்ணில தான் இருக்கும்,
வளர்ந்துருந்தாலும் அவங்களுக்கு குலதெய்வம் அங்கே தான். அந்த மலையில் மட்டும்தான் இன்னும் அந்த முத்துக்களை பார்க்கலாம். 1000ல் ஒருத்தருக்கு அந்த முத்து கிடைக்கும், என் கோடியில் ஒருத்தனுக்கு கிடைக்கும். இன்னும் அந்த முத்துக்கள், அந்த சொரிந்த முத்துக்கள் இன்னும் அங்கே கிடைக்கும்.
அந்த கோவில்ல இருக்கு.
மண்ணுக்குள்ளே புதஞ்சிடும். அந்த சொரிமுத்த ஐயன்கிறது பேர் தான் சாசா.
அவரோட பெயர் தான் சாஸ்தாவா.
சாசா சாசாங்கிறது பிரம்மத்தை சார்ந்து வரும். அந்த சாசா வந்து குலதெய்வமாக வரும்போது அவர் அரண்மனைக்கு போகிறாரு. புலி இந்த தேவாதி தேவர்கள்லாம் புலிகளாக மாறி அவரை கூட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அவர் முதல்ல வந்து திருவாங்கூர் அரண்மனைக்கு போயிட்டு பலபடி அவர் அங்கேயே வந்திருக்கிறார். அங்கே வந்து உட்கார்ந்ததுக்கப்புறம் அப்படியே பூரண புஷ்கலையோட அப்படியே இருந்திருந்தார்.
ம்
அந்த சாசானுடைய ஒரு அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலை மேலே தூக்கி வச்சு ஒரு காலை கீழே இறக்கி. சொரிமுத்தங்கோயில் சாசா வந்து என்ன ஒரு சிறப்புனா, கேட்டவங்களுக்கு கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடியது. ஐயப்பன் கோயிலில் இருக்கக்கூடிய சாசா வந்து நீங்கள் யாருமே என் பக்கம் வர வேண்டாம்னு அவர் காட்டுக்குள்ளே இருக்கவங்க.
ம்
இவங்க பூரா அங்கேருந்து தேங்காயும் வெண்ணையும் நெய்யும் அடைச்சி கொண்டு அவரை போய் பாடாப்படுத்தி வங்கொலை ஆக்கிடணும். அங்கே யார் போகணும்னு கேட்டேன்னா 60 வயசுக்கு மேலே உள்ளவங்க அவங்க தான் அந்த கோயிலுக்கு போகணும், ஐயப்பன் மலைக்கு.
ஐயப்பன் மலைக்கு, சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு சொல்றோம்.
ஆமாம் ஆமாம். ஏன்னா அவர் வந்து உலக நேற்றையிலிருந்து தனியாக காட்டுக்குள்ளே போயிருக்கார்.
ம்.
எனக்கு எந்த விஷயம் வேண்டாம். அவரை போய் பாடா படுத்தி ஐயப்பா பையப்போ ஐயப்பா பையப்போ அப்படின்னு சொல்லி அவரை வங்கோலை அங்கே இருக்கவனை பூரா மிதித்து தள்ளிக்கிட்டு மலைக்கு இவங்க மலைக்கு சாமி கும்பிட போல.
ம்.
அவங்க அங்கே போகிறத பார்த்தீங்கன்னா அவ்வளவு கொடுமை.
அந்த இடிபாடுகள்ல சிக்கி நிறைய பேர் கஷ்டம்.
அதுவும் தவிர இப்போ பார்த்தேன்னா இந்த தடவை ரொம்ப பேர் நீங்கள் 60 வயசு கீழே உள்ளவங்க போகக்கூடிய கோவில் சொரிமுத்தன் கோயில் தான்.
சொரிமுத்தையன் கோவில்ல இருக்கக்கூடிய சாஸ்தா வழிபாடு பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் அங்கே போய் இருந்து அந்த அபிஷேகத்தை பண்ணுங்க. ஐயப்பன் கோயிலுக்கு போய் நீங்கள் இள வயசில் ஐயப்பன் அபிஷேகம் பண்ணக்கூடாது, அது பெரிய தவறு. உங்களுக்கு கோர்ட்டு வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி பெறணும்னா அச்சன்கோயில் போங்க. இப்படி சில இடங்கள்.
அச்சன் கோவில் அது எங்க இருக்கு ஐயா?
ஆமாம், அதை thenkasi பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து அரசனாக இருந்து அவர் வழிபாடு அருள் பாலிக்கிறார்.
ஸோ யாருக்கெல்லாம் இந்த கேஸ் பிரச்சனை இருக்கு, அது வந்து அவங்களுக்கு சாதகமா இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ.
நம்ம இங்கேருந்து போனவொன்னே hi how are you fine, எனக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படிலாம் மனம் உருகி அழணும்,
ம். ம்.
மனசு வெதும்பணும். அப்போ தான் அந்த பலனை கிடைக்க முடியும். இங்கேருந்து போனோன்னே சாமி வழிபாடியே நாசமாக்கிட்டான் நாதாரிகள். போகும்போது சாமியை கண்டோன்னா கும்பிட மாட்டாங்க. நீ கும்பிட வேண்டாம், தப்பு இல்லை. இப்படி வச்சேன்னா இந்த ஒரு விரல் கும்பிடும்போது அவன் தர்த்தினியத்தை தான் வாங்குவான். இது சூரியகலை சந்திரகலை ரெண்டும் சேர்ந்தா தான் உனக்கு அந்த பலன் கிடைக்கும். நீ போகும்போது ஹாய், இப்போ சாமி கும்பிடுறது இல்லை, பிளைன் கிஸ் கொடுக்கறது தான் சாமிக்கு. அதனால் பெரிய ஆபத்துக்கள், வீட்டில் பல சங்கடங்களை அவங்க கிரகிக்கிறாங்க. எப்படின்னா அந்த தசை நாடி ஒன்று சேர்ந்தா தான் அருளை கிரகிக்க முடியும். இது கலசம் மாதிரி இப்படி வச்சா கிரகிக்கிறது. அந்த மாதிரி கிரகிக்கிறதுக்கு உண்டான வழிபாட்டில் சாமியை கும்பிடணும். அது இல்லாமல் நான் பைக்கில் போகிறேன், அதெல்லாம் தவறு. அப்படி போகும்போதே அவனுக்கு எத்தக்களை வந்து 6:45 அரைங்காலும் டேஸ் ஆயிடணும்.
ம். ம்.
அவ்வளவு ஒரு கை வழிபாடு வந்து அந்த மாதிரி ஒரு பலனை கொடுக்கும்.
ஸோ ரெண்டு கையில வழிபடுறதுதான் வந்து சரியான முறை.
ரெண்டு கையில் வழிபாடு பண்ணணும், இல்லைன்னா இறைவான்னு நினச்சிட்டு போய்கிட்டே இருக்கணும்.
ம்.
உன்னை கும்பிடணும்னு அவர் சொல்லலை. அவர் சர்வாதிகாரி கிடையாது, சாந்த சுரூபன்.
ம்.
இறைவன் எந்த இறைவனாக எடுத்தாலும் சர்வாதிகாரி கிடையாது.
ம்.
கையெடுத்து கும்பிடணும்னு அவர் சொல்லலை.
கண்டிப்பா.
சூழ்நிலை அவருக்கு தெரியும்.
ம்.
போய்கிட்டே இருக்கு.
ம்.
பொதுவாக காலம்புற இருந்துச்சுன்னு சிவசிவான்னு சொல்லிட்டு ராத்திரி தூங்கும்போது சிவசிவான்னு சொன்னாலே போதும். அன்னைக்கு நடக்கக்கூடிய பலன் பூரா அவன்கிட்ட இறைவனுக்கு கிடைச்சிடும். இவனுக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும்.
கண்டிப்பாக. இப்ப வந்து குலதெய்வ கோயில்ல இருந்து நிறைய பேர் வந்து அந்த பிடிமண்ணை கொண்டு வந்து வீட்டுல வச்சு அவங்க வழிபடுறாங்க. அந்த மாதிரி செய்யலாமா?
அது பிடிமண் வச்சு வழிபாடு பண்ணுறது அப்படி செய்யக்கூடாது. காரணம் என்னன்னா, வீட்டில் இப்போ உள்ளவங்க செய்கிறது பெரிய தவறு. அந்த காலத்தில் வீட்டுக்கு விளக்கமானால் வீட்டுக்கு பின்வாசலில் வச்சு ஒரு கருங்காலி உலக்கைய போட்டுருவாங்க.
ஆமா.
இப்போ அதெல்லாம் கிடையாது. இப்போ வீட்டுக்குள்ளே பழக்கங்கள் இருக்குது. அப்படி வச்சு வழிபடும் போது பாதிப்புகள். ஒரு மேலை நாட்டு விஞ்ஞானி ஒரு பெண் ருதுவானால் 35 அடி தூரத்திற்கு அந்த கிருமிகளின் வேகம் தாக்கம் இருக்கும் அப்படின்னு ஒரு சயின்டிஸ்ட் சொல்லியிருக்கிறார். அப்போ நம்ம இப்போ ருதுவான பெண்கள் வந்து சிறு குழந்தைகளை தூக்குனா அந்த பெண்களுக்கு அந்த குழந்தைகளுக்கு கண்ணில் போல சாடுறது, ஏதாவது சீர் தட்டுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும்.
ம்.
அது இன்னைக்கும் நடக்குது. இதை எப்படி இறக்கணுங்கிறது கூட இப்போ உள்ள பெண்களுக்கு தெரியாது. உடனே தூக்கு, இந்த அதுவும் இப்போ தூக்கிட்டு போகிறதும் கிடையாது. ஒரு தொட்டில் மாதிரி இடுப்பில் போட்டு கெட்டிக்கிட்டு ஓடுதான் ஆஸ்பத்திரிக்கு.
ம்.
அதுக்குன்னு சில பச்சளை, சீர் பச்சளைன்னு இருக்கு. அதை எடுத்து தேய்ச்சி குளிப்பாட்டினாலே போதும், அந்த திட்டு கிளியர் ஆகிடும்.
ம்.
அது சுவாச கோளாறுகள் மூலமாக சில நோய்கள் உற்பத்தி, அந்த கிருமிகளின் தாக்கம். இந்த மாதிரி செஞ்சாலே போதும். அது தெரியாமல் இப்போ உள்ள பெண்கள் நாகரிகங்கிற போர்வையில் மருத்துவமனைக்கு சென்று குழந்தைகளை எப்படி வளர்க்கணுங்கிறே தெரியலை, குழந்தைகளை எப்படி வச்சுக்கிடணுங்கிறதும் தெரியல.
ம்.
இடது பக்கம் தலை இருக்கணும், வலது பக்கம் கால் இருக்கணும். அது மேலே தலை மேலே ஏற்றி பிடிக்கணும், காலை கீழே தனிச்சு வைக்கணும். இப்போ இடுப்பில் வச்சு பிடிச்சிக்கிட்டு தான் அந்த குருத்தெலும்பு அப்படியே வளைஞ்சிரும், குருத்தெலும்பு ஷேப் மாதிரி.
அந்த ஷேப் மாறிடும் குழந்தைக்கு வந்து அந்த கழுத்து ஷேப்.
ஆமாம், குழந்தைய தூக்கி போகும்போது அவளுக்கு உடல் வலி கொஞ்சம் ஏற்படத்தான் செய்யும். சுகமான சுமைகள்.
ம்.
அந்த கையை இப்படி வச்சு இப்படி தூக்கிட்டு போகும்போது காலு கீழே சரிஞ்சு இருக்கணும். அது பிட்டக்ஸில் கையை வச்சு இந்த கால் உதஞ்சிக்கிட்டு இருக்கும். இவ தலை ஆடாமல் முதுகு ஆடாமல் இந்த கையை வச்சு பிடிச்சிக்கிட்டு இருக்கணும். அது இல்லாமல் சும்மா இப்படி வச்சுக்கிட்டு இப்படி தூக்கிட்டு போகிறாங்க. அது அந்த குறுக்கழிவு நெளிவு குறுகிய காலத்தில் அதுக்கு ஃபைனல் கார்டு கம்ப்ளைண்ட் வரும். குழந்தைகளை எப்படி தூக்கணுங்கிறது கூட நாகரிகம் பார்க்குறாங்க. நல்ல மார்போடு அணைச்சி கொண்டு போகணும், அது கிடையாது. சரி, இப்போ அதெல்லாம் நம்ம சொல்லக்கல, இனிமேல் நாய் வேலை நிமிக்க முடியாது, அது முடிஞ்சு போன கதைகள்.
நிச்சயம்.
ஆனால் இன்னும் கிராமப்புறங்களில் அந்த கூட்டு குடும்பத்தில் வாழ்ந்தால் அதை அந்த முன்னோர்கள் சொல்லிக் கொடுப்பாங்க, அதை அந்த பெண்களும் கடைப்பிடிப்பாங்க.
ம். ம்.
அந்த குடும்பம் லட்சிகரமாக வீட்டில் எந்த நோயும் இருக்காது.
கண்டிப்பா.
கூட்டு குடும்பத்தில் வாழ்ந்தவங்களுக்கு எந்த குறைகளும் இது வரைக்கும் வந்ததாக தெரியலை.
நிச்சயமா.
ஏன்னா அந்த முதியோர்களுடைய அறிவுரைகள் இவங்க கடைப்பிடிக்கும் போது நோய்கள் வராது. இப்போ தனி கொடுத்தனங்கும் போது அந்த தாய் தந்தையினருடைய பாசங்கள் வந்து அந்த குழந்தைகளுக்கு கிடைக்க விடாத அளவுக்கு வந்த மருமகா வெற்றி கொடி கட்டி போருக்கு நிற்பாள். அப்போ நீங்கள் செல்லம் கொடுத்து பிள்ளையை கெடுத்துருவீங்க, அதனால் நாங்கள் உங்கள்கிட்ட விடணும். அவ்வ அப்பா மாட்டையும் விட மாட்டான், தன்னுடைய மாமனார் மாமியார்ட்டும் விட மாட்டான். அந்த முதியோர்கள்ட்ட போகாமல் அந்த குழந்தைகளுக்கு பக்குவம் வராது.
நிச்சயமா.
அவங்க தான் அந்த பக்குவங்களை சொல்லி கொடுக்குறது. ஒவ்வொரு பருவங்கள் இருக்குது, அந்த பருவத்துக்குரிய காலங்களை அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கு.
அப்படி வளர்ந்தா தான் அந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், ஐஸ்வர்யமாகவும் இருக்கும்.
இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இந்த பதிவுல குலதெய்வம் அப்படின்னா என்ன, அதனுடைய வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்னு சொல்லி சாஸ்தாவினுடைய வழிபாடும் சொல்லியிருக்கீங்க. sorimuthu ayyanaar கோவில்ல சாஸ்தாவுக்கான இடம் என்ன அப்படின்னு. அடுத்து தொடர்ந்து வர பதிவுகள்லயும் இன்னும் நிறைய வந்து விஷயங்கள் நம்ம நேயர்களுக்காக இது சம்பந்தமாக பார்க்கலாம் ஐயா. நன்றி.
வணக்கம்.